அதிமுகவிலே இணைந்த ஓபிஎஸ் அணியின் மாவட்ட செயலாளர் மகிழ்ச்சியில் எடப்பாடி, கதறும் ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் தொண்டர்கள் எண்ணிக்கை என்பது அதிகரித்துக் கொண்டேதான் இருக்கிறது. அந்த வகையிலே நேற்று தினம் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர் ஒருவர் அதிமுகவில் தன்னை கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்திருக்கிறார். மீண்டும் அதிமுக தனது தாய் கழகமான அதிமுகவிலே தன்னை அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கொண்டிருக்கிறது. இது எடப்பாடி தரப்புக்கு மகிழ்ச்சியாகவும் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் தான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்ல. ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த வடசென்னை மாவட்ட செயலாளர் PS Siva அவர்கள் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையிலே தன்னை மீண்டும் அதிமுகவில் இணைத்துக் கொண்டார். அதேபோல் ஓபிஎஸ் அணியின் மாநில மாணவர் அணி இணைச் செயலாளர் சாய் அருணேஷ் அவர்களும், RK நகர் பகுதி செயலாளர் விஜயகுமார், வடசென்னை மாவட்ட பேரவை செயலாளர் முருகன் உள்ளிட்டோரும் அதிமுகவில் இணைஞ்சிருக்கார். திமுக வலுவாக உள்ள வடசென்னையை அதிமுக கைப்பற்ற தீவிரமாக பணியாற்றிக் கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலில் ஒரு காலத்திலே அதிமுகவில் இருந்து மறுபடியும் ஓபிஎஸ்ஐ நம்பி போனவர்கள் எல்லாம் மறுபடியும் அதிமுகவிலே தன்னை மீண்டும் தாய் கழகத்திலே அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே கூட. அந்த வகையில் தான் ஓபிஎஸ் அணியைச் சேர்ந்த வடசென்னை மாவட்ட செயலாளர் PS Siva அவர்கள் எடப்பாடி பழனிசாமி முன்னிலை தன்னை அதிமுகவில் இணைத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அதிமுகவில் இணைந்தது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலிலே வடசென்னையை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுடைய வெற்றிக்கு என்னால் முடிந்த வரைக்கும் நான் பாடுபடுவேன். அது வேட்பாளர் யாராக இருந்தாலும் சரி, அந்த இடத்திலே அதிமுக வெற்றி வகை சூடுவதற்கு என்னால் முடிந்த அளவுக்கு நாங்கள் அனைவருமே அதிமுகவிற்காண்டி இறங்கி வேலை பார்ப்போம் என உறுதிமொழியும் எடுத்திருக்கிறார். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே அதிமுகவிலிருந்து பிரித்து விடப்பட்டவர். அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு எடப்பாடி பழனிசாமிக்கும் அதிமுகவிற்கு எதிராக பல வழக்குகளை தொடுத்துக் கொண்டிருக்கிறார். இப்ப தற்சமயம் ஓபிஎஸ் உடைய நிலைமையே அதுல பாதாளத்திலே இருக்கிறது. அரசியல் வாழ்க்கையினை எடுத்துக்கொண்டால் நடுத்தெருவிலே தான் ஓபிஎஸ் அவர்கள் நின்று கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவரே அவருடைய அரசியல் வாழ்க்கையே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய சூழலிலே அவருக்கு கீழ் இருக்கக்கூடிய தொண்டர்களுடைய எண்ணிக்கை, அதாவது அவருடைய வாழ்க்கை என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எண்ணிப்பார்கள். அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தல் என்பது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதாவது நாம் எங்கே இருந்தாலும் நம்முடைய தாய் கழகத்தில் இருந்தால் தான் நமக்கு மதிப்பு மரியாதை என்பது இருக்கிறது. அதிமுகவில் மட்டும்தான் ஒரு சாதாரண அடிமட்ட தொண்டன் கூட உச்சகட்ட பதவிக்கு வர முடியும், முதல்வர் பதவிக்கு வர முடியும் என்பது அதிமுகவில் மட்டும்தான் இருக்கிறது. அதிமுகவிலே உள்கட்சி பிரச்சனை என்பது இருக்கிறது. செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவில் இருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். இது எடப்பாடிக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிக் கொண்டிருந்தாலுமே செங்கோட்டையன் கடைசியாக எங்கே போய் கரை சேர்ந்திருக்கிறாரோ அங்கே இருந்திருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களே அதிமுகவின் பக்கம் இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படின்னே கூட சொல்லலாம். தற்சமயம் ஓபிஎஸ் உடைய மாவட்ட செயலாளர் அதிமுகவில் இணைந்திருப்பது எடப்பாடிக்கு மகிழ்ச்சியாகவும் ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய அதிர்வுகளையும் ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லியாகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.